Hosur அருகே மின்வாரிய அதிகாரிகளின் அலட்சியத்தால் எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மின் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று விவசாயி ஒருவருக்கு குறுஞ்செய்தி வந்த செய்தி சன் செய்திகளில் வெளியானதை அடுத்து விவசாயிக்கு வந்த மின் கட்டணம் சரி செய்யப்பட்டது. சின்னட்டி கிராமத்தை சேர்ந்த வெங்கடேஷ் என்ற விவசாயியின் குடும்பத்தில் ஐந்து நபர்கள் உள்ள நிலையில் இரு மாதங்களுக்கு ஒருமுறை தமிழ்நாடு அரசு வழங்கும் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை தாண்டி அதிகபட்சமாக நூறு ரூபாய் வரை மட்டுமே செலுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்த கோரி அவரது செல்போனுக்கு குறுஞ்செய்தி வந்ததால் பேரதிர்ச்சிக்குள்ளான அவர் மின்வாரிய அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எனக்கு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங் நம்பர் வந்து மீட்டர் நம்பர் நாற்பத்தி ஒம்போதுங்க. அந்த பில்லு இனிமேல் ஃப்ரீ, நூறு யூனிட் ஃப்ரீ எப்பயுமே நம்ம பில்லு வந்துட்டு இருந்தது. மேக்ஸிமம் இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா ஐம்பது நூறுரூவாவில் எப்பயுமே வரும், எப்போ ஒரு டைம் வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா எனக்கு வெள்ளிக்கிழமை மெசேஜ் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் லட்ச ரூபா வந்திருக்குங்க. அந்த எட்டே முக்கால் லட்ச காரணம் என்ன இது வந்ததை நாங்கள் கேட்டால் வந்து இஎம்எஸ் வந்து செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க.
இது தொடர்பான செய்தி சன் செய்திகளில் வெளியானதை அடுத்து விவசாயியின் மின் கட்டணத்தை மீண்டும் சரிபார்த்த அதிகாரிகள் வழக்கம் போல நூறு யூனிட்டுக்கு கீழே உள்ளதால் ஜீரோ பேலன்ஸ் என கணக்கிட்டு அவருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தவறாக மின் கணக்கெடுப்பு செய்த ஊழியருக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.